Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரண்டு விஷயங்களை நம்ம விவாதிக்க இருக்கின்றோம். ஒன்று, ஜெகதீப் தன்கர் குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் இங்க வந்து ஆளுநர் காலதாமதம் செய்கிறார் மசோதாவுக்கு அப்படிங்கிற வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது அவர்களாகவே நீதிமன்றமே வந்து ஒப்புதல் வழங்கியது. அதை பற்றி ஒரு விமர்சனத்தை அவர் வைத்திருந்தார். இப்போ RN Ravi அவர்கள் ஜெகதீப் தன்கரை சந்தித்திருக்கிறார். இது ஒரு விஷயம். மற்றொரு புறம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பேச்சு, என்றுமே தமிழ்நாடு டெல்லியோட கட்டுப்பாட்டுல இருக்காது, அடிபணியாது அப்படிங்கிறத பேசியிருக்கார். இதை பற்றி தான் நம்ம விரிவாக பேச இருக்கின்றோம் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களுடன். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
சார், இப்போ ஜெக்தீப் தன்கார் அவர்கள் இந்த விமர்சனத்தை வச்சிருந்தார் நீதித்துறையில, அதுவும் குறிப்பா இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கியது அப்படிங்கிறத பத்தி அவர் வச்சிருந்தாரு. RN Ravi அவர்கள் சந்தித்திருக்கிறார் ஜெக்தீப் தன்கரை. அப்போ இதனுடைய அடுத்த கட்டம் இந்த கலந்துரையாடல்ல ஏதாவது விஷயங்கள் இருக்குமா?
ஒரே மந்தையிலிருந்து பிரிந்து வந்த ரெண்டு ஆடுகள் தான். ஜெகதீப் தன்கரோட கருத்து ஒண்ணுதான், ரவியோட கருத்து ஒண்ணுதான். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விட தங்களுக்கு அதிக அதிகாரம் இருக்கு. அவங்க கான்செப்டே அதுதான். Because அவங்க they hold a constitutional post. உதாரணமாக ஜெகதீப் தன்கர் அவர் மேற்கு வங்காளத்துல கவர்னரா இருந்தப்ப என்ன பண்ணாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சந்திரசேகர் காலத்துல வந்து அவர் மந்திரிங்க. அப்போ வந்து பெரிய அளவுக்கு பிஜேபியோட பெரிய முக்கியத்துவம்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் அவர் பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றி மாற்றி எடுத்தார். ஒரு கவர்னர் ஆனாரு, வைஸ் பிரசிடண்டா இருக்காரு. அது போக இன்றைய தேதிக்கு வந்து அவர் அந்த governor versus state of Tamil Nadu மேட்டர்ல சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன ஒரு விஷயத்த பெரிய அளவுக்கு அவர் எதிர்க்கிறாரு. அது நம்ம கவர்னர் ஆளுநர் ரவியை பாதிக்கிற விஷயம். எனவே இவர் போய் அவரை பார்த்திருக்காரு. இது வரைக்கும் அவர் எங்க போய் குடியரசு துணைத் தலைவர் போய் பார்த்து பொக்கே எல்லாம் கொடுத்தாரு. இது எல்லாமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் மாதிரி தான். அப்ப என்ன உண்மையான டிஸ்கஷன்? என்ன உண்மையான டிஸ்கஷன்? நேற்று நீங்க முதலமைச்சர் பேச்சு சொன்னதிலிருந்தே தான் இது எல்லாமே சேர்ந்து வருது. அதாவது மாநிலங்களுக்கான அதிகாரம் எதுல இருந்து வருது? சட்டமன்றத்துல மசோதாக்கள் நிறைவேற்றுறோம். மசோதாக்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகள் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி மெஜாரிட்டி அடிப்படையில சட்ட முன்வடிவுகள் நிறைவேற்றப்படுது. சட்ட முன்வடிவுகளை நிறைவேற்ற விடாமல் தடுப்பதற்கு ஒரு தனி நபருக்கு வந்து அதிகாரம் இருக்கா? இதுதான் கேள்வி. இப்ப நம்ம கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லுது? அப்படியார அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதானா கொடுக்கப்படலை. கான்ஸ்டியூஷன் அவங்க இன்டர்பிரட் பண்ற விதம் தவறு. இப்போ பிரசிடென்ட்டுக்கு எப்படிங்க காலக்கெடு நிர்ணயம் பண்ணலாம்? அவங்க என்ன சூப்பர் பார்லிமெண்டா?
நீதிமன்றம் அப்படின்னு இவர் கேட்கிறாரு. வாஸ்தவமாவே சூப்பர் பார்லிமெண்ட். என்ன காரணம்னா, நம்மளோட அரசியல் சாசனத்திலே நம்ம வந்து மூணா பிரிச்சுட்டோம். ஒன்று சட்டங்களை இயற்றுதல், அது தமிழ்நாடுன்னா சட்டமன்றம், அகில இந்திய அளவுல பார்லிமெண்ட். சட்டங்களை செயல்படுத்துதல், செயல்படுத்துதல் யாரு? அதிகாரிகள், அதிகார வர்க்கம், எக்ஸிக்யூட்டிவ். அப்போ லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு தாண்டி ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னா ஜுடிஷியரி தான். கான்ஸ்டியூஷனுக்குள்ள ஜுடிஷியரியை வந்து அவங்க வந்து எந்த விதமான ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கண்ட்ரோல் கீழேயோ இல்லை வந்து லெஜிஸ்லேட்டிவ் கண்ட்ரோல் கீழேயோ கொண்டு வரல முதல்ல இருந்தே, அது தனி. அப்போ அவங்களோட கடமை என்ன? அவங்களோட கடமை பாராளுமன்றத்தால் அல்லது சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை சீராய்வு செய்து சரிபார்த்து சமன் செய்து இந்த நாட்டு மக்களுக்கு எது நல்லதுங்கிறத முடிவு செய்யற அதிகாரம் ஜுடிஷியரிக்கு வந்துருச்சு. நம்ம வந்து common law country, common law country, case law கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இயற்றுகிற சட்டங்களை விட சட்டங்களுக்கு கொடுக்கப்படுகிற வியாக்கியானங்கள், கேஸ் லாஸ், அதுக்கு வந்து முக்கியத்துவம் அதிகம். Legislative law versus case law. Legislative லாவுக்கு முக்கியத்துவம் எந்த நாடு? இப்போ பிரான்ஸ். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கொண்ட அவை நிறைவேற்றுகிற சட்டம் தான் நம்பர் 1, அதுக்கு மேல அப்பீலே கிடையாது. இங்க அப்படி இல்லை. காமன் லா கண்ட்ரி, அது கேஸ் லான்னு சொல்லுவாங்க. நிறைய நாடுகளுக்கு, பிரிட்டன் இருக்கு, அமெரிக்கா இருக்கு, எல்லாத்துலயுமே ஜுடிஷியல் சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. என்ன காரணம்னா இன்னொரு அமைப்பு இருக்கணும். வெறுமனே மெஜாரிட்டி அடிப்படையில மட்டுமே வந்து மிருகபல மெஜாரிட்டியை வச்சே வந்து சில விஷயங்களை நம்ம திணிச்சிடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வு காரணமாக இப்படி செய்யப்படுகிற விஷயம். அப்ப இந்த எந்த இடத்துல வந்து ஜெகதீப் தன்கரோ இல்ல வந்து நமது மாநில முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ வந்து எப்படி வந்து இதை பார்க்கிறாங்க? மாநில சுயாட்சி அடிப்படையில இவர் பார்க்கிறாரு. மாநில சுயாட்சிங்கிறது என்ன? State autonomy. எங்களோட காலேஜ் டேஸ்ல வந்து 65ல இல்லஸ்ட்ரேட்டர் வீக்ல அண்ணா வந்து ஒரு கட்டுரை எழுதுறாருங்க. அது ஒரு இன்டர்வியூ ஆக்சுவலா, அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பின்னாடி செப்டம்பர்னு நினைக்கிறேன். அந்த கட்டுரையில தான் அவர் இந்த ஸ்டேட் அட்டானமிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஸ்டேட் அட்டானமினா என்ன? ஒரு 17-18 வயசுல. மாநில சுயாட்சினா என்ன? நிறைய பேருக்கு அது புரியாது. மாநில சுயாட்சினா மாநிலங்கள்லாம் பிரிஞ்சு போக போகுது அப்படி இல்லை. மாநிலங்களுக்கான உரிமைகளையும் மாநிலங்களுக்கான கடமைகளும் நிறைவேற்றப்படும் வகையில அவங்களுக்கான அதிகாரங்கள். இப்ப நம்ம வந்து ஆந்திரால இருக்கிற அரசோட கடமையை நம்ம நிறைவேற்ற முடியாதுல்ல, கர்நாடகால இருக்கிற அரசோட கடமையை நிறைவேற்ற முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களோட அபிலாஷைகள் நீங்க நிறைவேற்றி தானே ஆகணும். அப்ப அதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா அப்ப அதுல என்ன பயன் இருக்கு? அப்போ கடைசியா அண்ணா வந்து 68ல அவரு ஒரு கூட்டங்க இங்கதான் நடந்துச்சு. நாங்க எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கேட்க வர்றோம். எங்கன்னா அந்த மேதின பூங்கா, இப்போ அதுக்கு பேர் அப்ப நேப்பியர் பூங்கான்னு நினைக்கிறேன் அதுக்கு பேர். மேதின பூங்கால அண்ணா பேசும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அது நான் அப்புறம் இன்னைக்கு நேற்றைக்கு ஸ்டாலின் பேசும்போது நான் அது எனக்கு அதுதான் டக்குன்னு நினைவுக்கு வந்துச்சு. அவர் என்ன சொன்னாருன்னா, என்னால் ஆனதை நான் செய்து விட்டேன், இனி டெல்லி தன்னால் ஆனதே செய்யட்டும்னாரு.
<laughs>
என்னால் நான் செய்துவிட்டு இனி டெல்லி தன்னால் ஆனதை செய்யட்டும். இப்போ அப்படித்தான் சொல்ல வேண்டியது இருக்கு, வேற வழி இல்லைங்களே. நம்மளால் ஆனதெல்லாம் செஞ்சுட்டே வரோம். நீங்க எதுக்குமே கேளா காதினராக இருந்தீர்கள்னா அப்புறம் நீங்க உங்களால் ஆனதை செஞ்சுக்குங்க. அண்ணா அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதை வந்து மு க ஸ்டாலின் வந்து வேற மாதிரியான வார்த்தைகள்ல சொல்லியிருக்காரு. அண்ணா என்ன சொன்னாரோ அதுக்கு வேற எதிராக வந்து ஜெகதீப் தன்கர் சொல்றாரு. ஜெகதீப் தன்கரோட போய் கூட்டணி சேர்றது யாருன்னு பாருங்க, ரவி, ஆளுநர் ரவி.
இல்ல சார், இப்ப ஸ்டாலின் அவர்கள் பேசுனதை நீங்க சொன்னீங்கல்ல, அப்ப வந்து ஒரு சவாலே விடுறாரு. அதாவது இனிமே நீங்க வந்து தேர்தல் வருது, அதுக்கு இந்த ஓராண்டுக்குள்ள நீங்க ரெய்டு நடத்தி என்ன பண்ணினாலும் சரி எங்களை வந்து ஒண்ணும் செய்ய முடியாது, இது நான் வந்து அமித்ஷாவுக்கு சவாலாவே விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து யதார்த்த சூழலை அவர் பேசுறதா எடுத்துக்கிறதா, இல்ல முன்கூட்டியே ஒரு ப்ரெடிக்ஷனா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அரசியல் தந்திரமா கூட இதனால, அதாவது எப்படி நான் சொல்ல வரேன்னா, கிளீன் ஸ்லேட்னு எல்லாரையும் சொல்லிட முடியும், வழக்கெல்லாம் இருக்கு, இந்த வழக்கை வச்சு ரெய்டெல்லாம் வந்து நடக்கும், அந்த ரெய்டை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு இருக்குதா, இல்ல உண்மையிலேயே யதார்த்த சூழ்நிலையே சொல்றாரா?
இல்ல, அப்படி இருக்கலாம். நீங்க சொல்றது சரிதான், உங்க யூகம் வந்து சரிதான். வழக்குகள் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு, அதுக்கான சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த நாட்டுல வந்து சட்ட நடவடிக்கைகள் எல்லாருக்கும் சீராக வந்து கடைபிடிக்கப்படுகிறதா இதான் வந்து கேள்வி. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆனா அது எப்படின்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம், சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம். இந்த மூணு கூறு சேர்ந்தா தான் சட்டத்தின் முன் அனைவரும் சமங்கிறது பொருத்தமா இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ பிஜேபி அது என்ன மாதிரியான டாக்டிக்கை கடைபிடிக்குது? முதலமைச்சர் நேத்திக்கு அதை சொன்னார், நீங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற கட்சிகளை உடைச்சு புதிய கூட்டணிகளை உருவாக்கி ஆட்சியை கைப்பற்றுறது தான் உங்க ஃபார்முலாவா இருக்கு. அந்த ஃபார்முலா இங்க செல்லாது. அப்ப அண்ணா சொன்னது அதுதானே, நான் என்னால் ஆனதை செய்து விட்டேன், டெல்லி தன்னால் ஆனதை பார்க்கட்டும். அதான் அவர் சொல்றது. அரசியல் இருக்கும், அரசியல் இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க. நாங்க வந்து பார்க்கிற பார்வை என்பது நீண்ட காலமாக இந்த மாநில சுயாட்சி பயணத்துல போயிருக்கிறோம். அண்ணா காலத்துல வந்து கல்லூரி மாணவர்களாக இருந்தோம். இப்படித்தான் நாங்க இதை பார்க்கிறோம்.
ஆனா அப்ப இருக்க சூழல் வேற, இப்ப இருக்க சூழல் வேற இல்ல சார்.
நாம் இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதாங்க.
அண்ணா காலத்துல இந்த மாதிரி அமைச்சர்கள் மேல வழக்குகள், இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இருந்ததா?
இல்ல, அதாவது அது என்ன இருந்தது, அமைச்சர்கள் பேர் ஏன் அதுக்கு பிறகு வந்து கலைஞர் பேர்லயும் வழக்கெல்லாம் இருந்துச்சுல, சர்க்காரியா கமிஷன் வழக்கு இல்லையா? அண்ணா காலம் வந்து ரொம்ப இல்ல, அண்ணா காலம் ஷார்ட் தானேங்க.
அது கலைஞர் அவர்கள் காலம் வந்துருச்சு. அண்ணா காலத்துல அண்ணா சொல்றப்ப
அண்ணா காலத்துல ஷார்ட்டுங்க. அண்ணாவே வந்து அதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருவாரு.
ஸ்டாலின் அவர்கள் அதை குறிப்பிடும் போது சொல்றாங்க, இந்த மாநில சுயாட்சி பேசும்போது மற்ற மாநிலங்களுக்கும் இந்தியா முழுமைக்குமே நம்ம முன்னுதாரணமா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இங்க தமிழ்நாட்டுல எடுக்கக்கூடிய இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிற இந்த கையில இருக்கக்கூடிய அந்த வீரியமான ஆயுதம்னே வச்சுக்கலாம். இது இப்படியே ஒவ்வொரு மாநிலமா, இப்ப மகாராஷ்டிராத்துல பேசுறாங்க, இது மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களா அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் போது ஒன்றிய பாஜக அரசுக்கு அது ஒரு அச்சுறுத்தலா தானே அமையும்.
அதனாலதான் அவங்க நம்மளை விரும்பல. அதாவது நேஷனல் லெவல்ல ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றது தமிழ்நாடுன்னு ஆயிப்போச்சு. Governor versus state of Tamil Nadu வழக்கு இன்னைக்கு தேதியில அது நேஷனல் மொமெண்டம் பயங்கரமா கிரியேட் பண்ணிருக்கு. குடியரசு துணைத் தலைவர் அதை வந்து கண்டிச்சு கிட்டத்தட்ட நீதிமன்றங்களை அவமதிக்கிற வகையில பேசிட்டார் அவரு. நீதிமன்றத்துக்கு எதுக்கு வந்து 142 டிஸ்கிரிஷனரி பவர் கேட்கிறாரு, சிறப்பு அதிகாரம் எதுக்குன்னு கேட்கிறாரு. அந்த சிறப்பு அதிகாரத்தை வச்சு எத்தனையோ முறை நீதிமன்றங்கள் ஒண்ணுமே இல்லைங்க, போபால் கேஸ் வழக்கு நிவாரணமே கொடுக்காம வச்சிருந்தாங்க. சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தான் நிவாரணம் கொடுத்துச்சு. இப்ப மரண தண்டனை, எத்தனை மரண தண்டனை தீர்ப்புகளுக்கு மன்னிப்பு வழங்குவதில் காலதாமதம் செய்திருக்காரு குடியரசுத் தலைவர். அப்படி வந்து தானே வந்து நளினி அண்ட் அதர்ஸ் மரண தண்டனை வந்து ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச உதாரணம் தானே. பேரறிவாளன் வழக்கு எப்படி டிசைட் பண்ணப்பட்டது?
பேரறிவாளன்.
ஏன் வந்து அந்த பவர் கொடுத்துருக்கோம்? கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், முழுமையான நீதி வழங்குதல், இதுதான் வந்து நீதி பரிபாலனத்தோட அடிப்படை கோட்பாடு. வெறும் சட்ட நீதி அல்ல, ஒரு நீதி முழுமையா இருக்கணும். கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் சண்டைங்க, பிரச்சனை, யார் பேர்ல வேணாலும் தப்பு இருந்துட்டு போட்டோம், அரசியல் முதலமைச்சர் அரசியல் பண்றாருன்னு இருந்துட்டு போட்டோம், ஆனா பாதிக்கப்பட போறது மக்கள் தானே. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஐயா போய் ராஜ்பவன்ல உட்காந்து ஒரு டீயை குடிங்க, பிரச்சனையை பேசி தீருங்க. தீர்த்தாங்களா? தீர்க்க முடிஞ்சுதா? ஏன்னா இவர் வந்து அரசியல்வாதி மாதிரி செயல்படுறாரு இந்த ஆளுநர். ஆளுநரால தானே இவ்வளவு தலைக்குனிவு மத்திய அரசாங்கத்துக்கும் குடியரசுத் தலைவருக்கும். அப்ப குடியரசுத் தலைவர் ஏன் இன்னமும் விருப்பப்பட்டு ஆளுநரை பதவியில் வச்சிருக்காரு? குடியரசுத் தலைவர் பிரஷர் கோட்பாடுங்க அது, அதாவது விருப்ப கோட்பாடு, during the pleasure of the president தான். அப்போ வந்து ஒருத்தன் வந்து நமக்கு எதிராகவே எல்லாம் செய்யறான், அவன் பேர்ல எதுக்கு நீங்க இசைவு கோட்பாட்டோட பதவி நீடிப்பு கூட கொடுக்கல, அவர் பாட்டு சம்பளம் வாங்கிட்டே இருக்காரு. இன்னைய தேதி வரைக்கும் அவருக்கு நீடிக்கப்படுதா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கு ஆளாளுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்றாங்க. அப்போ உண்மையிலே நடவடிக்கை எடுத்து ஒரு நடுநிலையோட ஒரு நடவடிக்கை மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கணும்னா இந்நேரம் ஆளுநரை திரும்ப பெற்றிருக்கணும்.
அதுக்கு வந்து தன்கர் அவர்கள் சொல்றது, நிர்வாகத்துல தலையிடலாமா நீதிமன்றம்? நீதிமன்றம் எப்படி இப்படி பண்ண முடியும்? 142 அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அவங்க அணு ஏவுகணை மாதிரி வந்து பிரயோகிக்கிறாங்க, அது சரியா அப்படிங்கிறாங்க. அப்ப இது உச்சகட்டமா போகும்போது எல்லா அதிகாரமும் கடைசியில நீதிமன்றத்துக்கு தான் அப்படின்னு சொன்னா, இங்க பாராளுமன்றமோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபையோ அது நீர்த்து போகாதா?
இயல்பாக நிர்வாக தலையீடு நீதிமன்றங்கள் நிர்வாக தலையீட்டுக்கு வர்ற மாதிரியான நிர்வாகம் நடத்தக்கூடாதுல்ல. சிறப்பு அதிகாரம்னு நீதிமன்றத்துக்கு வரையறை செய்யும் போது சிறப்பு அதிகாரத்தை ரொம்ப ரேரா தான் பயன்படுத்தணும், அதுல ஒன்றும் சந்தேகம் மாற்றுக்கிறது எனக்கு கிடையாது. இந்த சிறப்பு அதிகாரம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லா நீதிமன்றத்துக்கும் இருக்கு. இப்போ உதாரணமா ஒரு பெயில் பெட்டிஷன், சாதாரண bail, criminal justice delivery system, அதுல வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, ஐயா உங்களுக்கு பெயில் கொடுக்குறோம், ஆனா நீங்க வந்து மதுரையில போய் காந்தி லைப்ரரியில உட்காந்து புஸ்தகத்தை எல்லாம் கிளீன் பண்ணி வைக்கணும். கொடுத்தாங்களா இல்லையா? அது கொடுக்கலாமா? அப்போ சட்டத்தில் இருக்கா? கிடையாது. டெலிவரி எப்படி வருதுன்னா, முழு நீதி கொடுக்கணும். இவனை வந்து உள்ளே வச்சிருக்கிறதுலயும் அர்த்தம் இல்லை, ஆனா இவன் பண்ணது தப்பு தான், அதனால இவனை வந்து பிணை கொடுக்குறோம், ஆனா இவன் தப்பை உணரணும், அதுக்கு வந்து நீ காந்தி லைப்ரரிக்கு போய் அங்க வந்து சேவை செய்ய. இன்னைக்கு அந்த கான்செப்ட் இருக்குங்க, அதுக்கு பேர் கம்யூனிட்டி சர்வீஸ் கான்செப்ட்னு பேரு. இப்போ ஒரு 19 வயசு பையன், ஒரு 20 வயசு பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிருச்சு, அதுக்கு ஒரு தண்டனை தரோம். அது வாழ்க்கையே வந்து அழிக்கிற மாதிரியா நம்ம தண்டனை கொடுக்க முடியும்? அதுக்கு பதிலா நம்ம என்ன சொல்றோம், நீ எந்த கம்யூனிட்டியில இருந்தியோ, எந்த சமுதாயத்துல வாழ்றியோ அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது சேவை செய்ய. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இப்ப சமுதாய பணியில ஈடுபட்டு கையெழுத்து வாங்கிக்கிட்டு 7 நாள் அந்த கையெழுத்து உள்ள சர்டிபிகேட் கொடுத்தா தான் பிணை கிடைக்கும். சட்டத்துல இருக்கா, வரியில இருக்கானா கிடையாது, வார்த்தையில கிடையாது, உணர்வுல இருக்கு. அதாவது எழுதப்பட்ட வரிகளை விட சட்டம் உணர்த்துவது மிகவும் சிறந்தது. இதுதான் இதோட அடிப்படை நோக்கம். அப்போ இந்த இடத்துல சட்டம் எதை உணர்த்துது, எது நீதிமன்றம் எதை உணர்த்தி இருக்கு? காலதாமதம் கூடாதுங்கிறத உணர்த்துது, அவ்வளவுதான். இப்ப காலதாமதம் கூடாதுன்னா ஏங்க அப்ப கான்ஸ்டியூஷன்ல அது சொல்லலை அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லியிருக்கு கான்ஸ்டியூஷன்ல ரெண்டு இடத்துல. ஒன்னு as soon as possible, as soon as பாசிபிள்னா இன்னைக்கு வந்தா இன்னைக்கே முடியும். இன்னொன்னு ரீசனபிள் டைம். ரீசனபிள் டைம்னா என்னன்னா ஒரு நியாயமான நேரம் எடுத்துங்க, அவகாசம். இல்லைங்க ஒரு டைமும் கொடுக்கல, நான் பாட்டுக்கு வந்து அதை கீழே போட்டு உட்காந்துருக்கேங்க அதுக்கு மேல அப்படின்னு சொல்றது அது வந்து தவறு. சரி, கவர்னர் அப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம், குடியரசுத் தலைவர் எப்படிங்க நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, கவர்னரோட நீட்சி குடியரசுத் தலைவர். அப்போ கவர்னர் வந்து இல்லைங்க நான் உடனே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டேன், அவங்க என்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது அப்படின்னு ஒதுங்க முடியாது. ஏன்னா அவங்களும் ஒரு டைம்ல எடுக்கணும். இது சுதந்திர இந்தியாவிலே வந்த பிரச்சனை தாங்க. 1986 86 இல்லைன்னா 87ங்க நம்ம ஜெயில் சிங் வந்து ஜனாதிபதி. அவர் சிஎம்மா இருக்கும்போது நான் பஞ்சாப்ல அவரை ரெகுலரா போய் பார்ப்பேன். நான் பஞ்சாப்ல வேளாண்மை அதிகாரியா பணியாற்றிட்டு இருக்கும்போது, வேளாண்மை நிபுணராக பணியாற்றிட்டு இருக்கும்போது ஜெயில் சிங் சிஎம் ஒரு டைப்பான ஆளு, ஆனால் ரொம்ப நல்லா பழகுவார். அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு போஸ்டல் அமெண்ட்மெண்ட் பில்லு வந்துச்சு, ராஜீவ்காந்தி காலங்க அது. நாங்கள் அதெல்லாம் பத்தி நிறைய எழுதியிருக்கோம். போஸ்டல் அமெண்ட்மெண்ட் பில்லுல ஒரு சில ஐட்டங்கள் எதை வேணாலும் பிரிச்சு படிக்கலாம்னு இருந்தது. அது பிரஸ் ஃப்ரீடமுக்கு அகைன்ஸ்ட்னு நாங்க நினைச்சோம். அப்போ ஏகப்பட்ட கருத்து உருவாக்கங்கள், பிரஸ் கவுன்சில் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஜனாதிபதியில கொண்டு போய் மனு எல்லாம் கொடுத்துட்டோம். எல்லா மனுக்கெல்லாம் அனுப்புறோம். இங்க திரட்டியெல்லாம் கைது வேட்டையெல்லாம் நடத்தி அனுப்புறோம். 86 இல்லைன்னா 87, எனக்கு இயர் தான் மறந்துட்டேன். அப்போ ஜெயில் சிங்க்கு கோபம் என்னன்னா, அவருக்கு அவர் பிரசிடென்ட்டுங்க, 87ஓட பதவி காலம் முடியுது. அவருக்கு ராஜீவ்காந்தியை வந்து அவர் தான் பிரைம் மினிஸ்டரா ஆக்குறாரு. இந்திரா காந்தி அம்மா 84 மரணம். ஜெயில் சிங்கோட ஆதரவு இல்லாம வந்து டக்குன்னு அவர் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்க முடியாது. இவர் எக்ஸ்டென்ஷன் எதிர்பார்த்தாரு. அவரோட உள்நோக்கத்தை சொல்றேன், பிரசிடென்ட் தான் உள்நோக்கம் இருந்துச்சானா.
அவர் வந்து இதை சந்தர்ப்பமா பயன்படுத்தி மத்திய அரசாங்கம், அது வந்து மிகப்பெரிய பெரும்பான்மை உள்ள ராஜீவ்காந்தி அரசாங்கம் நிறைவேற்றி அனுப்பிய திருத்த சட்டத்தை ஒப்புதல் கொடுக்கல, அதுக்காக ரிஜெக்டும் பண்ணல. அதாவது எந்த காலகட்டம்னு கான்ஸ்டியூஷன் சொல்லலை, அதனால நான் வந்து இதை டேபிள் கடியில் வச்சுட்டேன். அது வெளிப்படையாகவும் சொல்லலை, என்ன காரணம்னு சொல்லலை. நாங்க என்ன அதை கிளைம் பண்ணோம்னா, இப்போ முதலமைச்சர் கிளைம் பண்றாரு, எங்களால் தாங்க இந்த இது தீர்ப்பு வந்துச்சுன்னு. அதே மாதிரி நாங்க எப்படி கிளைம் பண்ணோம்னா, நாங்க எல்லாம் மனு கொடுத்தோம் பிரசிடென்ட் கிட்ட, எங்களோட ஃப்ரீடமே பிரஸ் ஃப்ரீடமே பாதிக்கப்படுற விஷயம், அதனால பிரசிடென்ட் நிறுத்தி வச்சுட்டாருன்னு நாங்க கிளைம் பண்ணோம். பிரசிடென்ட் என்ன மனசுக்குள்ள நினைச்சிருப்பாருன்னா, எனக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைக்கல அதனால நான் நிறுத்தி வச்சேன்னு அவர் நினைச்சிருப்பாரு. இதுல தர்ம சங்கடப்பட்டது யாருன்னா ராஜீவ்காந்தி தான், பிரதமர் ராஜீவ்காந்தி. அது கடைசி வரைக்கும் நடக்கலைங்க. அது அப்புறம் அவர் காலம் முடிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து பிரசிடென்ட் வந்தவர் அவரை ராஜ்யசபாவுக்கு திருப்பி அனுப்புனாரு. அது பில்லு செத்து போச்சு. கடைசியில பார்த்தா இப்போ போன வருஷம் இதே Modi கவர்மெண்ட் அதே மாதிரியான ஒரு சட்ட திருத்தங்க, அது இந்தியன் போஸ்டல் ஆக்ட், அது பிரிட்டிஷ் காலத்து ஆக்ட், அதை திருத்தி நிறைய பேர் அதை கவனிக்கவே இல்லை, ஏன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து நீங்க எந்த தபால் அனுப்புனாலும் பிரிச்சு படிக்கிற அதிகாரம் கவர்மெண்ட் கொடுத்தாச்சு, ஃப்ரீடமே கிடையாது இப்போ. ஆக்சுவலா இது பழைய ஆக்ட், அதுக்கு மறுவடிவம். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இவ்வளவு டேஞ்சரா வந்து இந்த நாடு போயிட்டே இருக்கு. இதை எங்கேயாவது ஒரு இடத்துல தடுத்து நிறுத்தணும்னா வேற வழி இல்லை, நம்ம வந்து கோர்ட்டுகளை தான் நம்பி ஆக வேண்டியது.
சரி, இப்ப இந்த ஜெக்தீப் தன்கார் அவர்கள் யஷ்வந்த் வர்மா நீதிபதி அந்த விவகாரம், பண விவகாரம் அதை எழுப்புறாரு. நீங்க வந்து உச்ச நீதிமன்றம் மசோதாக்களை சட்டமாக்குற அளவுக்கு நீங்க நிர்வாகத்துக்குள்ள நுழையிறீங்க. உங்களுக்கு வந்து 142 சிறப்பு அதிகாரத்தை அணு ஆயுத ஏவுகணை மாதிரி பயன்படுத்துறீங்க. சொல்ல போனா 145(3) அதன்படிதான் உங்களுக்கு உரிமை என்ன இருக்குன்னு சொல்றத உரிமை தான். இதை மீறி நீங்க செயல்படுறீங்க. ஆனா நீதிபதி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி வீட்டுல இந்த மாதிரி பணம் எரிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அவர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்களா? 3 ஜட்ஜஸ் வச்சு ஒரு உள் விசாரணை கூட அமைச்சிங்களே, அதெல்லாம் என்ன? அப்ப இதுக்கு இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க, அப்ப அதை மட்டும் ஏன் கோட்டை விடுறீங்க அப்படிங்கிறது அதை எப்படி டைரக்ஷன் அவர் கொண்டு போறாரு?
இல்ல, அது சரிதான், அவரோட குற்றச்சாட்டு சரி. குடியரசு துணைத் தலைவர் சொல்கிற குற்றச்சாட்டு மிகவும் சரி. என்ன காரணம்னா, நீதிபதி அவர் வீட்டுல அவ்வளவு கட்டுக்கட்டா பணம் பிடிபட்டு அது வந்து மீடியால பெரிய அளவுக்கு வெளியில வெளிச்சமாயிடுச்சு. அப்போ நீதித்துறை மிக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்ன காரணம்னா, நீதித்துறை பேர்ல இருக்கிற நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் அதுக்கு வருது. அதை விடுத்து நீதித்துறை எடுத்த எல்லா நடவடிக்கையும் கேலி கூத்து. இந்த உள் விசாரணை கமிட்டி போடுறது, இவரே வந்து அலகாபாத் நீதிமன்றத்துக்கு மாத்தி அவங்க என்ன, நாங்க என்ன வேஸ்ட் பேப்பர் பாஸ்கெட்டா, உங்களுக்கு வேண்டாதவனெல்லாம் எங்ககிட்ட தள்ளி விடுறீங்கன்னு கேள்வி கேட்டு அசிங்கம். போன தடவே இதே மாதிரி என்னாச்சுன்னா, 4 மூத்த நீதிபதிகள் வெளியில வந்து ஜுடிஷியரிக்கு எதிராகவே பேட்டி கொடுத்தாங்க.
அப்ப இது வந்து நம்ம நீதித்துறை மேல இருக்கிற களங்கம். ஆனா இந்த களங்கத்துக்காக நீங்க வந்து குடியரசு துணைத் தலைவர் சொல்ற மாதிரி அணு ஆயுதமாக சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க குற்றச்சாட்டு எப்படி ஏற்புடையதா இருக்கும்? சரி, குடியரசு துணைத் தலைவரும் வந்து அவரும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்கல இல்ல, ஒரு அரசியல்வாதி. அவர் நீங்க கவர்னரா இருந்தப்ப வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்ல என்ன பண்ணீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் குடியரசு துணைத் தலைவரா இப்ப ராஜ்யசபா சேர்மனா உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க எப்படி கவர்னர் தான் சப்போர்ட் பண்ணுவீங்க? ஏன்னா இவரே 4 யூனிவர்சிட்டிக்கு சான்சலருங்க. குடியரசு துணைத் தலைவர் அவரோட பதவி காரணமாக 4 பல்கலைக்கழகங்களுக்கு சான்சலர். அப்ப பல்கலைக்கழகங்களோட சான்சலரோ இல்ல பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமிக்கிற அதிகாரமோ மாநில அரசுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு வியாக்கியானத்தை அப்படியான சட்ட அமலுக்கே வந்துருச்சு அப்படிங்கிற சுப்ரீம் கோர்ட்டோட தெளிவுரையை இவர் எப்படி ஏத்துக்குவாரு?
அதே சமயம் சார், இப்ப RN Ravi அவர்கள் நமக்கு இப்ப சர்ச்சைக்குரிய நபராக இருக்கிறதுனால நம்ம இதை ஓஹோன்னு கொண்டாடுறோம். இதே ஒரு மாத்தி பார்த்தோம்னா அரசு தவறு செய்து ஆளுநர் சரியானவராக அமையும் போது அப்ப இந்த முடிவுங்கிறது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது, கையில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அப்போ நமக்கு அது வந்து ஒரு சவாலானதாக இருக்குமா?
அதனாலதான் நம்ம வந்து இதெல்லாம் கம்பேரிட்டிவா பார்க்க கூடாதுன்னு சொல்றோம். கம்பேரிட்டிவா இது மு க ஸ்டாலின் சொன்னதுனால உயர்ந்தது, இல்ல RN Ravi சொன்னதுனால தாழ்ந்தது அப்படி நம்ம பார்க்க கூடாது. இந்த நாடு எதை நோக்கி போகிறது? மக்களுக்கு நன்மையை செய்வதை நோக்கி போகுது. நன்மையை செய்வதில் மாநிலங்கள் வந்து பயனாளிகளா இல்ல பங்கேற்பாளர்களா? மாநிலங்கள் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குற நிதியை அப்படியே வாங்கி மக்களுக்கு வந்து செலவு பண்ற வெறுமனே பயனாளர்களா, இல்ல ஆட்சியில, அதாவது என்டையர் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப், இந்த இந்திய திருநாட்டின் மொத்த ஆட்சியிலையும் மாநிலங்கள் தமிழ்நாடோ காஷ்மீரோ எதுவோ ஒண்ணு கேரளாவோ பங்கேற்பாளர்களாங்கிறதான் கேள்வி. நான் என்ன நினைக்கிறேன்னா மாநிலங்கள் எல்லாம் பங்கேற்பாளர்கள். எல்லா மாநிலங்களும் முன்னேறினா நாடு தானே முன்னேறிடும். அதுக்கு ஏற்ற மாதிரியாக வழிவகைகள் செய்வது எது? நம்மளோட அரசியல் சாசனம் 1950ல. அப்போ அரசியல் சாசனத்தோட உணர்வு என்னவோ அதன்படி நடந்து கொள்ள வேண்டியது நீதிமன்றத்தின் கடமை, நிர்வாகத்தில் இருக்கவங்க கடமை, அரசியல்வாதிகளின் கடமை, நம்ம அனைவரின் கடமை.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் இப்ப மாநில சுயாட்சின்னு பேசுறதாக இருக்கட்டும், ஒன்றிய பாஜக அரசு எதிர்த்து வீரியமா அந்த மாதிரி ஷா எந்த ஷா வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி ஒரு எதிர்வினைய உண்டாக்கும் சார்
அதாவது அரசியல் இருக்குங்க.
இங்க கவர்மெண்ட்டுக்கு?
சரி, ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சி, பொலிட்டிக்கல் போலரைசேஷன், அது தேர்தலை மனசுல வச்சதுதான். நம்மளோட ஓட்டு வங்கியை உயர்த்தணும்னா இந்த மாதிரியான ஒரு ஓட்டு வங்கி கான்செப்ட் வரத்தான் செய்யும். போலரைசேஷன் வரத்தான் செய்யும். போலரைசேஷன்னா நேரேட்டிவ் நீங்க செட் பண்றீங்க. அது வந்து 1000 ஷா வந்தாலும் என்று முதலமைச்சர் சொல்வதை நீங்க பொலிட்டிக்கல் போலரைசேஷன் செட்டிங்கா பாத்துக்கலாம், அது ஓகே தான். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும், அதாவது பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும், இல்லை இந்த நாட்டை வந்து இத்தனை வருடங்களாக கூர்ந்து கவனிப்பவர்கள், இல்லை தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இப்படி கூர்ந்து கவனிப்பவர்கள் என்ற முறையிலும் நம்ம வந்து எதுக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்னா, இந்த நாட்டோட மக்களுக்கு ஆதரவா இருக்கணும், மக்கள் நன்மைக்கு ஆதரவா இருக்கணும். திருப்பியும் அண்ணாட்டே வர்றேன். 1900 அதே 67 68 மாநில சுயாட்சி சம்பந்தமாக அவர் நிறைய பேசிட்டே வர்றாரு. அப்ப அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு. தம்பி, கள்ளக்குறிச்சியிலே ஒரு சர்க்கரை ஆலை, அந்த சர்க்கரை ஆலையிலே சர்க்கரை உற்பத்தி ஆகிறது. ஆனால் உற்பத்தியான சர்க்கரையை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. உற்பத்தியான சர்க்கரையை எப்படி விநியோகம் செய்வது என்று மத்திய அரசாங்கத்திடம் கேட்டால் பதிலே இல்லை. இதுதான் தம்பி நாட்டின் நிலையினர். இதுதான் உண்மை இன்னைக்கும். அதாவது எப்படி சரி நீங்க தான் சொல்ல போறீங்க, சீக்கிரம் சொல்லுங்கன்னு கேட்கிறோம், அது யோசிச்சு சொல்றாங்கன்றாங்க. அப்ப மக்களுக்கு எப்ப நன்மை செய்வீங்க? தினமும் வந்து அவனுக்கு ஏதோ ஒரு வகையில சர்க்கரை தேவைப்படுது. அப்ப தினமும் கொடுப்பதற்கு வழி இல்லை. ஆனா ஒரு இடத்துல சர்க்கரை குவிஞ்சு கிடக்கு உற்பத்தியாகி, அந்த ஆலை தொழிலாளர்களுக்கு நன்மை கிடைக்குதானா? நன்மை இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நிர்வாகத்துல ஏற்படுகிற மந்தம். நிர்வாக மந்தம் எதனால விளையுது? இல்ல இல்ல அது வேற ஆளுங்கட்சிங்க, நம்ம கட்சியை தோக்கடிச்சிட்டாங்கன்னு காங்கிரஸ் நினைக்குது. அப்ப இங்க போயிருது. அப்ப 50 முதல் 67 வரைக்கும் நம்ம என்னென்ன அனுபவங்களை அடைந்தோமோ அந்த அனுபவங்களை வைத்து நம்ம வந்து புதிய நிர்வாக முறைகளை உருவாக்கும் போது இந்த மாநில சுயாட்சிங்கிற இது வரத்தான் செய்யும். மாநில சுயாட்சி என்பதே வந்து ஒரு வகையான அதிகார பகிர்வு தான்.
ஆனா இது வந்து தமிழ்நாட்டுல திசை திருப்புற வேலை அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கே சார். இங்க இருக்கிற பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கு. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு மாநில சுயாட்சிங்கிற ஒரு போக்கஸ வச்சு இங்க இருக்கிறத மறைக்க பாக்குறாங்க அப்படிங்கிறது திமுக.
திசை திருப்புதல் இல்லைங்க, திசை வழி பயணம், அவ்வளவுதான்.
சரி சார், நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டமாக பாஜக தரப்பிலிருந்து எந்த விதமான நகர்வுகளை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதையும், அதை எப்படி இங்க தமிழ்நாட்டில் எதிர்கொள்ள போகிறார்கள் என்பதையும். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.